ஐயா பாத்தீங்கன்னா வத்தக்கரவையில் ஒன்று வாங்கியிருக்காங்க. ஹெச்எப் பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆனா கொஞ்சம் அப்படியே இந்தல வந்துருந்தா இல்லைன்னா அந்தல வந்துரும். ஐயா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
நான் வெள்ளை வயலிருந்து வரேங்க.
வெள்ள கோயில்.
ஆமாம்,
இப்போ சீனாபுரம் சந்தையில வந்து வத்தக்கரவை ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
58,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். 52 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
52.
ஆமாம்.
அவங்க சொன்ன விலைங்க 60 ரூபா சொல்லி 50.
60ங்க.
ஓ ஓ ஒன்றும் பிரச்சனை இல்லை, போங்க. 52க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
பாலெல்லாம் எத்தனைங்க கொடுக்குது?
பால் என்னன்னு தெரியலைங்க, இனி மேல்தான் தெரியும் என்னன்னு.
இனிமேல் தான் தெரியும், கொண்டு போய் கறந்தா தான் தெரியும்.
ஆமாம், கரெக்டாக தெரியும்.
சரி சரி. நீங்க பாலுக்கோசரமா வாங்கியிருக்கீங்களா?
பால் வளர்த்துனா அப்புறம் மாடு வாங்கிக்கலாம்.
மாடு சனைய அப்புறம் வித்துற மாதிரி.
ஆமாம்,
இது வந்து எத்தனை ஈத்து போட்டிருக்குங்க ஐயா?
2-3 லிட்டர் இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
3 ஈத்து இருக்கலாம். சரி சரி சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஆமாங்க.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் மலை சீனாபுரம்ங்கிற சீனாபுரம் ஏரியாவில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பதிவுல பாத்தீங்கன்னா வத்தக்கறவை மற்றும் கண்ணு மாடுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். நிறைய மாடுகள் வரத்து இருக்கு. HF ஜெர்சின்னு பெரிய பெரிய மாடுகளே பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறைவான விலையில வாங்கலாம். அது போக கன்று மாடுகள், வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடு முதற்கொண்டு எல்லாமே வரும். மாடு இப்போ தான் லோடு இறக்கிட்டு இருக்காங்க. இறக்கிறப்போ அப்படியே வீடியோ எடுத்தாங்க. நம்ம திருப்பூர்ல இருந்து வர்றவங்க தான் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல பெரிய தரமான HF மாடுகள், வத்தக்கரவை மாடுகள் வந்து கிடைக்கும். அப்படியே அடுத்து பெரிய மாடு ஒன்று இறக்குறாங்க. ரெண்டு மாடு ஒட்டுக்கா இறக்கிட்டாங்களா? அப்படியே மண்ணா நல்ல பெரிய தரம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவங்க டீட்டெயில் கேட்டுருவோம். கிட்டத்தட்ட 6 உருப்படி இறக்கிருக்காங்க இப்போதைக்கு. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக காட்டவும் முடியாது. நல்ல மடிக்கால். தம்பி வணக்கம். இருங்க மடிக்க மாட்டேங்கிறேன். இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க? 5 மாடு. இப்போ 6 மாடு தான் இருக்கு, இறக்கிட்டு இருக்காங்களா? சரி சரி. இது என்ன ரேட்டுமா வரும் இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிறது?
42. HFஆ ஜெர்சியா? HF கருப்பு சட்டை 42 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பால் அளவுல எத்தனைமா கொடுக்குது? 13. பத்தக்கரவையே 13ஆ? பத்தக்கரவையிலே 13 கொடுக்குங்கிறாங்க. 42 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அடுத்து இருக்கிறதெல்லாம் 13 லிட்டரு. ரேட் அதே மாதிரி ரேட் தானா? என்ன ரேட் வரும் மொட்டை மாடு? அதை விட 46. இல்ல எடை கூட இருக்குங்காட்டி கரெக்டா எடுக்க முடியல. அது போக இந்த மாடு இது என்ன ஜெர்சியா? ஜெர்சிலே பெரிய மாடு. பல்லுமா கண்ணோட இருக்கு. கண்ணு என்ன கிடாரியே காளையா? காளை கண்ணு. இது பாலாளவு எத்தனை கொடுக்குது? 6 6 12 லிட்டரு. நல்லா அருமையான மாடு, நல்ல பெருங்குட்டு இருக்கும். இது என்ன ரேட் வருது? 55. இந்த மாடுமா 40 ரூபா. ஹெச்எஃப்லேயே பாத்தீங்கன்னா மொட்டை மாடு 40 ரூபா ரேஞ்சு. பாலாளவு எத்தனை கொடுக்கும்? 4 நாள் படி. சரி, அப்படியே இந்த மாடுன்னு சொல்லிருங்க. இது எத்தனை பல் தரத்தில் இருக்கு? 6 பல்லு. பால் அளவு எத்தனை கொடுக்கும்? 5 நாள் 9 லிட்டரு. நீங்க சொல்றதை விட பால் அளவு வந்து அதிகமா தர மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா கம்மியா தான் சொல்றீங்க நீங்க. 5 4. அதே மாதிரி அடுத்து இன்னொரு மாடு இருக்கு. இந்த ஹெச்எப்புமா 4 பல் கிடாரி. இது இப்ப பால் கொடுக்குதா? இப்ப எத்தனை கொடுக்குது? 6 6. இது இன்னும் எச்சா கொடுக்குற வாய்ப்பு இருக்கு. சனையாச்சுன்னா 22 23 வரும். இது போக வேற மாடுகள் எங்க இறக்கிருக்கீங்க? உள்ள நிக்குது. சரி, ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகேம்மா. நீங்க சொல்ற விலையில இருந்து அனுசரிச்சு தருவீங்களா? கண்டிப்பா கொடுக்கலாம். சரி, ஓகே, ரொம்ப நன்றி. அது போக செவல சட்டையில சேர்ற கொம்போட ஒரு மாடு கொண்டாந்துருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 4-5 ரூபாய் மாடு பிடிச்சி பாக்குறாங்க. ஆனா இது என்ன ரேட்னா? மாட்டுக்காரர்கிட்ட தான் கேட்கணும். ஏ முட்டிராத, முன்னாடி ஒரு இருக்கு. இறக்க இறக்கவும் மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த போயிட்டு இது அவங்க ஒண்ணாந்த மாடுதான். இது உங்களுதான்? அவருதானா?
ஐயோ பையன் ரவுண்டு கட்டிட்டாங்க. மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்கா. அப்படி ஜெர்சியில் நிறைய கொண்டாந்துருக்காங்க. அது போக HF சேர்ற பெரிய பெரிய மாடுகள் நிறைய மாடுகள் வரத்திருக்கு. ஆனா வீடு எடுத்துக்கலாமா? பேசுவீங்களா? எல்லாமே எல்லாமே டெஸ்ட் மாடு, சென கன்ஃபார்ம், எல்லாமே சென கன்ஃபார்மான டெஸ்ட் மாடு. 40 ரூபாயில இருந்து 60 ரூபா ரேஞ்ச் மட்டும் இருக்குன்னு இருக்காங்க. நல்ல பால் கறவை திறன் அதிகமா, டேய் பால் கறவை திறன் அதிகமா கொடுக்கக்கூடிய மாடுகள். இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் இங்க சீனாபுரம் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். 4 பல் 6 பல் தரத்துலயே இருக்கும். ஓகே, அப்படியே கீழே இறங்கி வந்தோம்னா ஜெர்சி மொட்டை மாடு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. நல்ல நெட்டு நீளமான மாடு. மறிக்கால் அவர் வீடியோ வேண்டான்ட்டாரு. அதனால அப்படி இதில் பார்த்தோம்னா நல்லா காரியில சேர்ற அருமையான கிடாரி வச்சிருக்காங்க. கிடாரி இல்ல, வத்தக்கரவை தான். 2 மாடு கொண்டாந்துருக்காங்க. ஆனா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? 2 இருக்கு. சரி சரி. இது வந்து செம்பூத்துக்காரிங்களா?
ஆமாங்க, சிப்புக்காரிங்க. பல்லு முளைப்பல்லு, ஒரு 50 லிட்டர் கரெக்ட். ஒரு மணி மாடு.
உள்மடி மாடு.
ஆமாங்க,
பல்லு பல்லுனா முளைப்பல்லு.
பல்லு முளைப்பல்லு. முளைப்பல்லு.
இது எத்தனை இறங்கி இருக்குண்ணா? 3 ஈத்து. ஒரு வேலைக்கு 5 படிங்களா? மொத்தமா 5 படியா?
ஆனா 4, 4.5 வருங்க. 2 நேரம் 8 லிட்டர் குறையாது.
8 லிட்டர் குறைய. என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை சொல்றீங்க?
ஆனா 32 ரூபா சொல்லுங்க.
எத்தனை மட்டும் கேட்டிருக்காங்க?
ஆனா 28 26 கேட்டுருக்காங்க.
கேட்டிருக்காங்க. சரி சரி சரி, ஓகே. நான் அடுத்து இன்னொன்று இருக்கு, அது செவலை கண்ணு மாடுங்களா இல்லை கைமாலா?
அது செவலைங்க. அது கைக்கிறவைங்க. அது கைக்கிறவைங்க.
கை கறவை தான், ஜெர்சியில சேர்றது.
ஆமா, கைக்கிறவைங்க. ஆமாங்க, செவலைங்க.
இது என்ன என்ன ரேட் வருங்க?
இது நேரா 5 லிட்டர் கறக்குங்க.
நேரம் 5 5 லிட்டரு.
ஆமா, 35 ரூபா சொல்லுங்க.
35 சொல்றீங்க.
ஆமாங்க, 35 ரூபா.
பல்லுனா
பல்லு இப்பதான் புதுவாய்ங்க, பல்லு சேர்ந்துட்டு புதுவாய்ங்க.
புதுவாய். ஈத்து எத்தனை இறங்கி இருக்குங்க?
ஆனா 4 போட்டிருக்கோம்.
4 ஈத்து போட்டிருக்கு. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா கான்டாக்ட் பண்றாங்க. கேரண்டியோட
கை கறவை மாடுகள் மட்டும் தான் பண்றீங்களா இல்லை வேறையும் பண்றீங்களா?
கைக்கிறவன், கண்ணு மாடு, எருது, நாட்டுக்கண்ணு, எருமை கண்ணு எல்லாமே பண்றாங்க.
எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
எல்லாமே பண்றாங்க.
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
98ங்க 42 46 71 26.
71 கள்ளிப்பட்டி.
கள்ளிப்பட்டி, கோபி, ஈரோடு மாவட்டம் கோபி தாலுக்கா கள்ளிப்பட்டி.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. அதே மாதிரி ஜெர்சியில சேர்ற அருமையான செவல மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. மடியெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா செமையா இருக்கு. கண்ணு மாடு, கண்ணு காளை கண்ணுங்களா? காளை கண்ணோட காளை கண்ணு செவலையில தான் சேரும். மாடு பார்க்கறதுக்கு நல்லா அம்சமா இருக்கு.
அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க? கூகலூர். அப்படியே கொஞ்சம் இப்படி திருப்பங்க மாட்டேன், ஃபுல்லா கவர் பண்ணிக்கலாம். நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா இல்ல வியாபாரியா? வியாபாரி. இது வந்து என்ன ரேட்னா வருது? 60 ரூபா. பால் அளவுல எத்தனை கொடுக்குது?
பால் 14 லிட்டருங்க.
14 16 2000 சேர்த்தி 8 8 16 லிட்டர் கொடுக்குது.
ஆமா, 2 நேரம் 16.
ஐயா மடியை பார்த்தா HF மாடு மாதிரி பெரிய மடியா இருக்கு. HF Jersey கிராஸுங்களா? சரி சரி. ஈத்து எத்தனை ஈத்தனை இறங்கி இருக்கு? 3 ஈத்து. மூணாவது ஈத்து கண்ணு தான் அது, காலக்கண்ணு. இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இந்த மாதிரி எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க? நல்லா பால் அதிகமா கொடுக்குற மாதிரி 10 மாடு இருக்கு. சரி, இது என்ன ரேட் சொல்றீங்க? 60. அது கம்மியா இல்ல? அது கம்மி இல்ல, பேசுனா அனுசரிச்சு தரலாம். சரி சரி. அப்புறம் உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
900 35 55 820.
வேற எந்தெந்த சந்தைக்குன்னா போவீங்க?
ஈரோடு.
ம், அவ்வளவுதான். ஏன்னா வேற சந்தையில வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணிட்டு அங்க வந்து வாங்கிக்கலாம்ல. சரி, ஓகே. மாடு நல்லா ஜம்முன்னு இருக்கு. அதே மாதிரி கண்ணும் பாக்குறது நல்லா அம்சமா இருக்கு, கொழு கொழுன்னு. அப்படியே சைஸ் மாடுகள் நிறைய வரத்து இருக்கு. இது இது மூலமா பேசிக்கிட்டு இருக்காங்க வியாபாரம். இது தலையீத்து. பால் செக் பண்ணிட்டு இருப்பாரு. வாங்குறதுங்களா? சென்னைங்களா? செனமாடா வத்தக்கறவைங்களா? சரி சரி, ஓகே. சைஸ் மாடு. மாடு நிறைய வந்துருக்கு. ஐயா, இது வீடியோ எடுத்துக்கலாமா? வளர்த்தி கொண்டாடுறீங்களா? எங்க இருந்து வர்றீங்க ஐயா? பெருமாநல்லூருங்களா? இருங்க, மைக் எடுத்து மாட்டேன்.
ஜெர்சிங்களா? ஜெர்சி ஹெச்எப்புங்களா? HF Jersey cross. நல்ல பெரிய மாடு. இது ஈத்து இறங்கி இருக்குங்களா செனைங்களா? 5 மாசம் சென மாடு. இப்ப பால் கொடுக்குதுங்களா? 4-4 லிட்டரு. ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க ஐயா? போட்டா 4வது ஈத்து. இப்போ செனையிலேயே பாத்தீங்கன்னா 5-5 லிட்டரு பால் கொடுக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. வீட்டுல வளர்த்துற மாடு. என்ன விலைங்க சொல்றீங்க? 45 சொல்றீங்க. எத்தனை ரூபா மட்டும் கேட்டிருக்காங்க? இன்னும் யாரும் கேட்கல. நீங்க மாடு கொஞ்சம் வரது அதிகமா தான் இருக்கு. சரி, அந்த மாதிரி மாடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? வளர்த்தான் கொண்டாடுறீங்க. 45 சொல்றீங்களா? 45 பேசுனா அனுசரிச்சு தருவீங்களா? அப்படியே இந்த நான் உங்க நம்பர் இது கிடைக்குமா? போன் நம்பர் இது கிடைக்குமா இந்த மாட்டுக்கு? அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
96 26 86 79 9.
90. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 40 ரூபாய்னா கொடுக்கலாம். சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி. இது செவல சட்டை, கருப்பு சட்டை, ஜெர்சின்னு வத்தக்கரவையில ஊர்பட்ட வத்தக்கரவையில் வந்து இறங்கியிருக்கு. இங்க பார்த்தா நல்ல பெரிய மாடு. மடி சிரிச்சு தான் இருக்கு. மாடு நல்லா ஹைட்டு. கேட்டு பாப்போமா? வீடியோ எடுக்கிறதுக்கு. அண்ணா, இது வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ அது இது என்ன ரேட்னா ஒரு வத்தக்கரவையா? அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க? 5 உருப்படி கொண்டாந்துருக்கீங்க. இந்த மாடு என்ன ரேட்னா வரும்? 40 ரூபா சொல்றீங்க. ஈதுனா ரெண்டா நேத்து செனைங்களா இல்ல ஒத்தக்கரவைங்களா? செனை கன்ஃபார்ம் இல்ல. இப்ப எத்தனை பால் கொடுக்குதுங்க? 7 லிட்டர் கொடுக்குது. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்கலான்னு இருக்கீங்க? 35 கொஞ்சம் மேல வந்தா கொடுக்கலாம். சரி, ஓகே. அதெல்லாம் உங்களுக்குங்களா? ஜெர்சி அது என்ன ரேட்னா வருது? மொட்டை மாடு. அது பால் அளவு இல்லைங்க
அது 9 லிட்டர் 5 நாள் 9.
9 லிட்டர் கொடுக்கும். அது என்ன விலை வருதுங்க?
அது 47 சொன்னாங்க.
47. ஃபைனல்
ஃபைனல் 42 43 வந்தால் கொடுத்துருக்காங்க.
43 வந்தா கொடுத்துடலாம். அதுப்பா அந்த பெரிய மாடு ஒன்று இருக்குல்லங்க, அது என்ன விலைன்னா வரும்?
ஆமாம், அது 40 ரூபா சொல்லுங்க.
40 ரூபா சொல்றீங்க. அது ஈத்து எத்தனை இறங்கி இருக்குங்க? மூணா நீத்து மாடு. பாலுங்க இப்போதைக்கு
அது ஒரு 6 படி வரும்.
6 படி தான் வரும். ரெண்டு நேரம் சேர்ந்து 6 படி. இப்போதைக்கு வீட்டுக்கு கரெக்டா இருக்கு வாங்கிட்டு போனா.
ஆமாம்,
சினையாக்கி இது இருக்குங்களா இல்ல வத்தக்கரை தானா?
எனக்கு இருந்தாலும் இருந்தாலும் கிளம்பி நாங்களாம் வாங்கிக்கலாம்.
வாய்ப்பு இருக்குது, வாங்கிட்டு வர்றதா. சரி, ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா? இது போக எத்தனை உருப்படி அங்க கட்டுத்தரையில் இருக்குங்க?
10 ரூபாய் கம்மி இல்லாமல் இருக்கு.
10 உருப்படி கம்மி இல்லாம இருக்கு. அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
96 00
67. கணேசபுரம் அன்னூர். ஃபார்ம் பேருங்க?
பேர் பாலாஜி.
பாலனா. சரி, ஓகேண்ணா. அது போக நிறைய மாடுகள் இன்னைக்கு வரத்து இருக்கு. நல்ல மாடு. ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? மாடு பாத்துக்கிட்டு இருக்காங்க இன்னொருத்தர் வந்து. அது போக இன்னொரு மாடு இருக்கு, அதை எப்படி பார்த்தோம்னா கொஞ்சம் நல்ல அருமையான மாடு செப்புல சேர்றது. மடிக்கால் எல்லாமே நல்லா ஜம்முன்னு இருக்கு. அண்ணா வணக்கம், நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா? பள்ளிப்பாளையம். நீங்க எப்படி ஃபார்ம் வச்சிருக்கீங்களா, வளர்த்தி கொண்டாடுறீங்களா? ஃபார்ம்ல இருந்து கொண்டாந்துருக்கீங்க. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்கண்ணா? ரெண்டு கொண்டாந்துருக்கீங்க. ரெண்டுமே வத்தக்கறவைங்களா இல்ல செனமாடுங்களா? ரெண்டு வத்தக்கறவை. சரி, ஃபர்ஸ்ட் இந்த மாடு பாத்துடலாங்க. இது என்ன ரேட்னா வருது? 55. பால் அளவுல எத்தனை கொடுக்கும்? நேரம் 5-5 லிட்டரு. ஈதுனா ரெண்டா நீத்து மாடு. அது போக அந்த ஒரு இன்னொன்று இருக்கு, அதுனா அது ரெண்டா நீத்து மாடு தான். ரெண்டுமே மொட்டை மாடு. ஆனா கொஞ்சம் இந்த வந்து ரெண்டுமே பாக்குற ஜம்முன்னு இருக்கு. மொட்டை மாடு தான் ரெண்டுமே. இது பால் அளவு எத்தனை கொடுக்கும்? 5-5 லிட்டர் பால் அளவு கொடுக்குது. இதோட விலையும் 55 தானுங்களா? இந்த மாதிரி மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை மாடுகள் இருக்குங்க விற்பனைக்கு?
கொஞ்சம் கொஞ்சம் தான்
இருக்கிறது ஃபார்ம்ல எத்தனை உருப்படி இருக்குங்க? 150 இருக்கும். சரி, இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான HF மாடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? இதுலயே கண்ணு மாடெல்லாம் கொடுப்பீங்களா? எல்லாமே வாங்கிக்கலாம். சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
97 504 97 0.
091. உங்க பேர் என்ன? ரகு. பள்ளிப்பாளையத்துல ஃபார்ம் வச்சிருக்கீங்க. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அது போக வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடுகளும் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. கண்ணோட ஒரு ஜெர்சி கிராஸ் வந்திருக்காங்க. ஐயா, இது என்ன விலை வருங்க?
25 ரூபா சொல்றேன்.
கண்ணோட கண்ணு காலக்கண்ணுங்களா கடாரி கண்ணா?
கண்ணோட கண்ணு காலக்கண்ணு.
காலக்கண்ணு. பால் அளவுல எத்தனைங்க ஐயா கொடுக்கும்?
காலையில் ஒரு 3, சாயங்காலம் ஒரு 2.5, 5, 5.5 லிட்டர்
5.5 லிட்டரு. வீட்டுக்கு ஏற்ற மாடு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்து பாரு. தோட்டத்து போட்டு.
தோட்டத்து மாடு வளர்த்தி கொண்டாடுறாங்க. இன்னைக்கு தோட்டத்து மாடுகள் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. ஓ ஓ ஓ பயந்துக்குச்சு. சரிங்க, அதுங்க அது உங்களுக்கு தானா? இந்த அவருது.
ஜெர்சி நிறைய தோட்டத்து மாடுகள் நிறைய விற்பனைக்கு வந்துட்டு இருக்குது. அப்படியே கொஞ்சம் உள்ள கடைசியா அது போக மறுபடியும் நம்ம கோயம்புத்தூர் திருப்பூர்காரர் தான் மறுபடியும் இறக்கியிருக்காங்க. அவங்க வச்சிருந்த மீதி மாடுகள் எல்லாமே பெரிய சைஸ் மாடுகள். பேசணும்னா விலை அனுசரிச்சே தருவாங்க. அப்படியே நம்ம உள்ள போனோம்னா உள்ள இல்லை, நீ அடுத்து வெளியே தான் போகணும். ஏகதேசம் ஓரளவுக்கு வத்த மாடுகளை பார்த்துட்டோம். வணக்கம் வணக்கம். இங்க பாத்தீங்களா என்னங்க மாடெல்லாம் நிறைய இருக்கு, வாங்கியிருக்கீங்க. இதெல்லாமே வத்தக்கரவையா? கைப்பால் மாடு. 3 மாடு தான் கொண்டாந்துருக்கீங்களா? 6 மாடு ஒண்ணு கொடுத்தாச்சு. சரி ஓகே. ஃபர்ஸ்ட் இந்த மாடு பார்த்தலாம். இது என்ன ரேட்னா வரும்? 2 பல்லு தலையீத்து மாடுங்களா? தலையீத்து. என்ன ரேட் வருதுங்க? 35. எச்சப்பேதான். பால் அளவுனா 7 லிட்டர். வத்தக்கரவையில தலையீத்துலயே. அதுங்க அடுத்த மாடெல்லாம் கைக்கறவை. அதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து வருங்க?
எல்லாம் 35, 37.
35 37 அந்த ரேஞ்சு. பாலெல்லாம் ஆவரேஜா வரும்.
ஆவரேஜ் நேரம் 10 சொல்லுங்க.
2 நேரம் 10 லிட்டர் கன்ஃபார்ம். சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
88 48 45 70.
70. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ங்க.
நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா? எந்த ஏரியால இருந்து வரீங்கண்ணா?
திருப்பூர் கோயில்.
திருப்பூர். திருப்பூர்ல எங்கீங்க? கோவில்வழி.
ஆமாம்,
அங்க இந்த சந்தை இருக்குமே, திருப்பூர் மாட்டு சந்தை, அமராவதி பாளையம்.
அமராவதி பாளையம்.
சரி ஓகே. இது வந்து வளர்த்துற மாடுங்கிறீங்க, தோட்டத்து மாடுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
வத்தக்கறவைங்களா சினையாண்ணா?
பத்தக்கரை.
வத்தக்கறவை. HF cross.
ஆமாங்க.
எத்தனை ரூபா வருதுண்ணா? 25. பால் அளவுலாங்க?
பால் வந்து 4 3 வருது.
4 3 7 லிட்டரு. வீட்டுக்கு ஏற்ற மாடு.
ஆமாங்க.
25 சொல்றீங்க. எத்தனை ரூபா மட்டும் கேட்டிருக்காங்க?
21 ரூபாய்க்கு.
21க்கு தான் கேட்குறாங்க.
ஆமாம்,
இன்னைக்கு மாடுகள் வரத்த ஓரளவுக்கு இருக்கு, அதனால ரேட் கம்மியாக தான் கேட்பாங்க. இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
23 ரூபாய்க்கு கொடுத்தாரு.
23னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம்.
பல்லு எத்தனை பல்லா?
4 பல்லு.
4 பல்லு.
ஆமாம்,
சரி ஓகே. இந்த மாதிரி மாடு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
9942719595.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.